Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
ஏதோ ஒரு லேப்ஸ் இந்த ஆட்சியில் இருக்குங்கிறத அவர் முதல்ல முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். ஏதோ தப்பு நடக்குது. இல்ல நாம நம்பி உட்கார வச்சிருக்கிற நம்மளுடைய முதலமைச்சருடைய செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்கள், தலைமைச் செயலாளர் இப்படி கீ போஸ்ட்ல இருக்காங்களே, D G P, A D G law and order, உளவுத்துறை, இதுல யாராவது தங்களுடைய கடமை
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை முதலமைச்சர் பண்ணணும்.
இது வரைக்கும் அவர் பண்ணலன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல நான் பண்ணணுங்கிற சும்மா மேம்போக்கா போதைப் பொருள் நடமாட்டத்தை ஒழிப்பது எப்படி, தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஆலோசனை போதுமா? இன்னைக்கும் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கான்.
Armstrong படுகொலையில கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் அவர் வந்து போலீஸால என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு.
இல்ல அவங்க எதிர்பார்த்த நடவடிக்கை இது அல்ல. இது வந்து இந்த உண்மையை மூடி மறைக்க விரும்புறாங்க. ஏன்னா திமுக மாவட்ட செயலாளர் பின்னாடி இருக்கிறாரு, இல்ல ஒரு மந்திரி பின்னாடி இருக்கிறாரு. மந்திரியே பின்னாடி இருந்தாலும் சம்பந்தப்பட்ட எதிர்கட்சிகள் அதை போட்டு உடைக்கணுங்கிற. ஒரு Armstrong கொலை, ஒரு கள்ளக்குறிச்சி அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் மரணம், அப்படியே கருப்பு பொட்டு மாதிரி உங்க நெத்தியில வந்து படுது. எத்தனை மகுடங்கள் நீங்க மேல சூட்டியிருந்தாலும் நெற்றியில் வைக்கப்படுகிற அந்த கருப்பு பொட்டு தான் இந்த ஆட்சிக்கான முடிவுரைக்கு. இந்த பொட்டுகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போனா முடிவுரை ரொம்ப தூரத்துல இல்லைன்னு தாராளமா எடுத்துக்கலாம். அங்கே கொலை இங்கே கொலை, க பேப்பரை திறந்தா கொலை, அது விட்டீங்கன்னா அப்படி அப்படியே பரவிடும். ஆமா, அன்னைக்கு சீர்காழியில, இன்னைக்கு சேலத்துல, கடலூர்ல, மதுரையில இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டோமா? இது வளர்ந்தால்
இந்த Armstrong கொலையில ஆருத்ரா அவங்களுடைய பேருங்கிறது பெருசா அடிபடுது.
இந்த அரசு ஆருத்ரா வழக்கை கையாண்ட விதம் சரி அல்ல. சம்பந்தப்பட்ட டைரக்டர்லாம் கைது பண்ணிட்டோம், சொத்துக்கள் எல்லாம் முடக்கி இருக்கோம், ஒரு புண்ணாக்கு இல்லை. இப்படி அதில் சம்பந்தப்பட்ட பிஜேபியில பொறுப்புலேயே இருந்தாரு ஆர் கே சுரேஷ், கடைசி வரைக்கும் நடிகர், முன்ஜாமீன் வாங்கிட்டு இருந்தா கோர்ட்டு களைஞ்சிட்டு இருக்கிறார். Annamalai நோக்கி அது போகுது. ஆருத்ரா பத்தி இந்த அரசு கள்ள மௌனம் சாதிக்கிறது அல்லது கபட நாடகம் ஆடுகிறது. இதை நான் உரக்க சொல்லுவேன்.
இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு குற்றம் நடக்காமல் தடுப்பதுன்றது ஒண்ணு, நடந்த பிறகு எவ்வளவு வேகத்தில் நாம கடமையில அப்படி தவறுகிறவர்கள் அல்லது தவறுவதாக நான் நினைத்தால் எவர் ஒருவரும் மாற்றத்திற்கு தப்ப மாட்டீங்கிற அந்த ஒரு மெசேஜை முதலமைச்சர் இன்னைக்கு அமுதா வரைக்கும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
கீழே இருக்கிற அதிகாரி தான் எங்களுக்கு உங்களுக்கு ஊறுகாயா பகடக்காயா, ஏன் மற்றவங்கெல்லாம் ஒன்றும் சரி நிர்வாக ரீதியாக அவர்கள் எங்களை மானிட்டர் பண்ணியிருக்க வேண்டாமா, இல்லை உள்துறை செயலாளர்களை பொறுப்பே இல்லையா அப்படின்லாம் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ற விதமா இன்னைக்கு அவரையும் கூட மாற்றி இருக்கிறார்.
ம் ம்
அதுக்காக அமுதா குற்றம் செய்தார் அப்படின்னு யாரும் சொல்லலை.
ம்
அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சிருக்கணும், என்ன செய்ய தவறுனாங்க ஒரு பாடத்தை புதுசா வந்திருக்கிற செயலாளர் கத்துக்கணுங்கிறதான் இதுல இருக்கிற மெசேஜ். எந்த ஆட்சியும் இதைத்தான் செய்வாங்க. இது ஏதோ மாற்றங்களோட நின்றுடக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். சரி,
ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இடையிலே ஒரு கேப் உருவாச்சு. இதுக்கெல்லாம் Amutha IAS வந்து இதுவாக இருந்தாங்கலாம் சில செய்திகள்.
இல்ல அப்படி தனிப்பட்ட முறையில நான் யாரையும் எந்த எப்பவுமே விமர்சனம் வைக்க மாட்டேன்.
ம்
இப்ப அதெல்லாம் ஒரு பேஸ்லெஸ்ன்னு வச்சுக்கலாம். அது புறந்தள்ளணும்னு சொல்ல மாட்டேன், எடுத்து வச்சுக்கிட்டு விவாதிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
ஒரு மாரல் மெசேஜை ஒன்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம்
நான் யாரும் எனக்கு வேண்டப்பட்டவர்கள் அல்ல, எவர் ஒருவரும் மாற்றத்திற்கு உள்ளானவர்களே, அதற்கு உட்பட்டவர்களே அப்படிங்கிற மெசேஜ் அவர் சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
சரி, மாற்றம் போட்ட ஜீவோ போயிடுச்சு, அதோட நிறுத்திக்க கூடாது.
ம்
தொடர் நடவடிக்கை இருக்கணும், அந்தந்த வேகத்துல இருக்கணும். அதுக்கு பேர் தான் இரும்புக்கரம். ஒரு டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட் போட்டாச்சு, ஒரு ஒரு மாசம் கம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு இருக்கணும்னு நான் சொல்லலை.
ம்
அதுக்காக வண்டி எடுத்துட்டு ஊர் ஊரா போங்கன்னு நான் சொல்லலை. உங்கள் உடல்நிலை, உங்களுடைய வேலை பளு எல்லாம் தெரியாதவன் அல்ல.
ம்
ஒரு பத்திரிகையாளனா எனக்கும் அது தெரியும்.
ம்
பட் ஏதோ ஒரு லேப்ஸ் இந்த ஆட்சியில் இருக்குங்கிறத அவர் முதல்ல முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏதோ தப்பு நடக்குது, அது கம்யூனிகேஷன் கேப்பா, இல்லை நம்மளுடைய மானிட்டரிங்ல அது குறைபாடு இருக்கா, இல்லை நாம நம்பி உட்கார வச்சிருக்கிற நம்மளுடைய முதலமைச்சருடைய செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்கள், தலைமைச் செயலாளர்னு இப்படி கீ போஸ்ட்ல இருக்காங்களே, D G P, A D G law and order, உளவுத்துறை, இதுல யாராவது தங்களுடைய கடமையை சரியா செய்யாம இருக்கிறாங்களா, இல்ல செஞ்சே செய்யலைன்னு நம்ம கிட்ட வந்து சொல்லாம இருக்கிறாங்களான்னு முதல்ல தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை முதலமைச்சர் பண்ணணும்.
ம் ம் இது வரைக்கும் அவர் பண்ணலன்னு நினைக்கிறீங்களா?
இதுல வெக்கமே படக்கூடாது. இல்ல பண்ணணுங்கிறேன்.
ம்
ஏற்கனவே பத்து பர்சன்ட் பண்ணா இப்ப இருபது பர்சன்ட் பண்ணுங்க, ஐம்பது பர்சன்ட் பண்ணீங்களா இப்ப அறுபது எழுபதுன்னு பண்ணுங்க.
ம் ம்
மாசத்துக்கு ஒரு தடவை நான் என்ன நானே சுய பரிசோதனை பண்ணுங்க, ரெண்டு தடவை பண்ணுங்க. இனிமேல் ஒண்ணுமே செய்யாம மாநிலம் இந்த அரசு இயந்திரம் நடந்துகிட்டு இருக்கு, மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிலாம் நான் குறை சொல்ல விரும்பல.
ம் ம் ம்
எதிர்கட்சிக்கார மாதிரி நம்ம பேச முடியாது. அவருக்கு இருக்கிற வேலை இப்ப இந்த ஒண்ணுதான் வேலையான்னு கேட்கலாம், எல்லாமே இருக்கு. ஆனாலும் நீங்க ஆயிரம் நல்லது செஞ்சாலும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இலவச பஸ் பயணம், கல்வி உதவித்தொகை, ஆண்களுக்கு பெண்களுக்கு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு தனித்தனியா சமுதாய ரீதியா எல்லாம் செஞ்சாலும் ஒரு Armstrong கொலை, ஒரு கள்ளக்குறிச்சி அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் மரணம், அப்படியே கருப்பு பொட்டு மாதிரி உங்க நெத்தியில வந்து படுது.
ம்
எத்தனை மெடல்கள் இங்கே குத்தியிருந்தாலும், எத்தனை மகுடங்கள் நீங்க மேல சூட்டியிருந்தாலும், நெற்றியில் வைக்கப்படுகிற அந்த கருப்பு பொட்டு தான் இந்த ஆட்சிக்கான முடிவுரை. இந்த பொட்டுகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போனா முடிவுரை ரொம்ப தூரத்துல இல்லைன்னு தாராளமா எடுத்துக்கலாம். எத்தனை மெடல்கள் இருந்தும் உங்களுக்கு எந்த பிரயோஜனம் வராது. இதெல்லாம் புரியாதவர் அல்ல ஸ்டாலின். நம்ம எதுவும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த லேப்ஸ் என்னது, அந்த தப்பு என்னன்னு கண்டுபிடிக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. ஏன்னா அப்படி கண்ணு மூடி கண்ணு திறக்கிறவங்க இந்த ரெண்டு வருஷம் ஓடி போயிடும். அடுத்து தேர்தல் வரப்போகுது சார். எங்க தப்பு நடந்துச்சு, இனிமேல் நாம எப்படி இருக்கணும்? இவ்வளவு நாள் மென்மையா இருந்தோம், சரி நல்லவன் நம்பிக்கிட்டு இருந்தோம், இல்ல செயல்படுவான்னு நம்பணும், ஆனா வேற மாதிரி இருக்கிறான் அப்படின்னு அவர் சுய பரிசோதனைங்கிறது ஏதோ அவர் தன்னைத்தானே என்ன காலைல சாப்பிட்டோமா ரைட்டு மாத்திரையை போட்டோமா அந்த பரிசோதனை இல்லை. நாம் நம்பிக்கை வைத்தவர்கள் ஒழுங்கா வேலை செய்யறாங்களா, அதுல யாரு செஞ்சா யாரு செய்யல, இவன் வந்து நம்ம கிட்ட சொல்லுவோன்னு நினைச்சோமே ஏன் நம்ம கிட்ட சொல்லல, அந்த அதிகாரி வருவார்னு நினைச்சோமே அவர் ஏன் வரல, ஒரு போனாவது பண்ணலையே ஏன், இப்படி பல விஷயங்கள். சுய பரிசோதனைகள் தன்னைத்தானே அல்ல, தன்னை சுற்றியும் நடக்கிறது நடக்கிறது. ஏன்னா அவர் வச்சிருக்கிற பதவி அந்த மாதிரி பதவி பண்ணட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகள் தொடரணும்னு நம்ம நினைக்கிறோம். சும்மா மேம்போக்கா போதைப் பொருள் நடமாட்டத்தை ஒழிப்பது எப்படி, தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஆலோசனை போதுமா? இன்னைக்கும் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கான். அப்போ சில பேர் விமர்சிக்கிற மாதிரி கஞ்சா திமுக கட்சி நடக்கிறதே கஞ்சா பணத்துலதான் அப்படியெல்லாம் பொய் சொல்ல விரும்பல நான். அதனால ஒரு துளி கூட திமுக பிரயோஜனம் இல்லாமல் தனி நபர்கள், அவன் திமுக காரனாவே இருந்தாலும் அண்ணா திமுக காரன், நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள், பிஜேபின்னு எந்த இயக்கத்தை சேர்ந்தாலும் அரசியல் கட்சியின் பலம் இல்லாம எவன் ஒருத்தனும் இந்த மாதிரி காரியங்களை செய்ய முடியாது. அல்லது கட்சிக்கே சம்பந்தப்படாத அந்த காரியத்தை செய்யறா அவன் எல்லா கட்சிக்கும் காசு கொடுத்துட்டு தான் செஞ்சுட்டு இருக்கான். அதை தடுக்கணுங்கிற நம்ம சரிதானா? ஏதோ அந்த காசை கொண்டு வந்து அறிவாலயத்துல கட்டுங்க, நீங்க தொடர்ந்து வித்துங்க, நான் முதலமைச்சர் சொல்றான்னு சொல்றோம், திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றாருன்னு சொல்றோம். இல்ல, எவரோ ஒருவர் பயன்படுவதற்கு அந்த பழியை நீங்க ஏன் சுமக்கிறீங்க? சுமக்கிறதை ஏன் வேடிக்கை பார்க்க? உங்கள் முதுகின் முன்னால் சுமைகள் ஏற்றப்படுகிற போது எதற்காக நீங்கள் மௌனமா இருக்கீங்க? உங்க பாணியை மாத்துங்கன்னு சொல்றேன் நான். மென்மையா இருக்காதீங்க. இரும்பு கரம்ங்கிறது வார்த்தைகளில் அல்ல, உங்கள் செயல்களில். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
இப்போ Armstrong படுகொலையில் கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் அவர் வந்து போலீஸால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. எல்லாரும் அதிரடி நடவடிக்கை அதிரடி நடவடிக்கை வேணும், உடனடி நடவடிக்கை வேணும்னு கேட்டாங்க. போலீஸ் என்கவுண்டர் பண்ணியிருக்கு. இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவங்க எதிர்பார்த்த நடவடிக்கை இது அல்ல. ஆனாலும் போலீஸுக்கு இருக்கிற நம்ம ரொம்ப வெளிப்படையா பேசுனா போலீஸ் இப்படிதான் பதிலடி கொடுப்பாங்க. ஒரு மெசேஜை சொல், முதலமைச்சர் ஒரு மெசேஜ் சொன்னார் இல்லையா, உள்துறை செயலாளரையே மாத்திடுவேன், அதெல்லாம் யாருன்னு தயவுதாட்சின்னு பார்க்க மாட்டேன்னு. அதுபோல கூலிப்படையில ஏதோ ஒரு காசை வாங்கிக்கிட்டு, இல்லை ஏதோ ஒரு ஐடியாலஜிக்காக, கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக, ஒரு விசுவாசத்துக்காக எவர் ஒருவர் ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து இன்னொருவரை தாக்கினாலோ கொலை செய்தாலோ உங்கள் உயிரே பறிபோக வாய்ப்பு இருக்குங்கிற மெசேஜை போலீஸ் சொல்றாங்க. மற்றபடி அதுல தப்பு இருக்கு, எப்படி சார் மாதவரத்துல குதிச்சுட்டு தப்புனாங்கிறீங்க, ரெட் ஹில்ஸ்ல போய் பிடிக்கிறீங்க, ஆயிரம் கேள்வி கேட்கலாம். அதெல்லாம் விசாரிக்கட்டும், யார் தப்பு பண்ணாங்களோ பண்ணட்டும். நான் ஒன்லைன் மெசேஜ் பாக்குறேன், போலீஸ் ஒரு செய்தியை சமூக விரோதிகளுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறது, நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகள்ல பண்ணீங்கன்னா கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் நாங்க டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டோம், இதுதான் பதில் அப்படின்னு சொல்லுங்க.
இப்போ இதில் ம் இப்போ இதில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், பாஜகவில் இருக்கட்டும், எல்லாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பொதுவாக வைக்கிறது என்னவா இருக்குன்னா, இதுல யாரோ ஒருத்தவங்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக அவசர அவசரமா இதை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த என்கவுண்டரை அப்படிங்கிறாங்க.
சரி, ஒருத்தர் கொண்டாட மீதி இன்னும் பத்து பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பதினோரு பேர் சரணடைஞ்சாங்க, இன்னும் பத்து பேர் இருக்காங்களே, அப்படிதான் மறைச்சிட முடியும்.
ம்
அதை ஆதாரபூர்வமாக வெளியிட்டு திமுகவின் முகத்திரையை கிழிக்க வேண்டும்.
ம் ம் ம்
தாராளமா நான் அதை ஆதரிப்பேன். அது ஒரு எதிர்கட்சியினுடைய கடமை. ஆனா போற போக்குல சொல்லிட்டு போகக்கூடாது. திருமாவளவனே கூட அது ஒரு ஆதங்கத்துல சொல்லியிருக்கலாம், நான் கடந்து போயிட்டேன்.
ம்
சரணடைந்தவர்கள் உண்மை குற்றவாளி அல்லன்னாரு. அப்படி சொல்லிருக்கூடாது. முழுமையான குற்றவாளிகள் இவர்களோடு நிக்கல, இவர்களை தூண்டியவர்களை கைது செய்யணும் தான் ஒரு வார்த்தை வந்திருக்கணும்.
ம் ம்
ஏதோ உணர்ச்சி வேகத்துல அல்லது ஒரு வேற ஒரு இதுல பண்ணியிருக்கிறார், நான் எடுத்துட்டு கடந்து போயிட்டேன். நான் அதை இன்னைக்கு வீடியோ ஆதாரம் ஒன்று வந்திருக்கா? சம்மந்தப்பட்டவன் யாரு, அவன் யாரு, அங்கே வந்து வண்டி நிறுத்தவன் யாரு, வெட்டுறவன் யாரு, பேரோட வந்துகிட்டு இருக்க வீடியோ.
ம்
இப்போ இதை பார்த்துட்டு அந்த குற்றச்சாட்டை வச்சவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
ம்
சரணடைஞ்சவர்கள்லாம் போலி குற்றவாளிகள். அந்த வாதமே அடிபட்டு போகுது சார். என்ன சொல்லணும்னா, வெட்டினவன் வந்தான், வெட்ட சொன்னது யார், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்களையும் சட்டத்தின் முன்னால் நிறுத்துங்கன்னு தான் எல்லாரும் கேட்கணுமே தவிர போற போக்குல சொல்லிட்டு போகக்கூடாது.
ம் ம்
அதே தான் இப்ப நீங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கும் பொருந்தும். இது வந்து இந்த உண்மையை மூடி மறைக்க விரும்புறாங்க.
ம்
ஏன்னா திமுக மாவட்ட செயலாளர் பின்னாடி இருக்கிறாரு, இல்ல ஒரு மந்திரி பின்னாடி இருக்கிறாரு. மந்திரியே பின்னாடி இருந்தாலும் சம்பந்தப்பட்ட எதிர்கட்சிகள் அதை போட்டு உடைக்கணுங்கிற போற போக்குல சொல்லிடக்கூடாது.
ம் இல்லை, இந்த மாதிரியான இந்த மாதிரியான என்கவுண்டர் மூலமா ஃபர்தரா இந்த மாதிரியான குற்றங்களை ஸ்டாப் பண்ண முடியுமா என்ன?
அப்புறம் அந்த நடவடிக்கைக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பண்ண முடியுமா?
இல்லை, இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவேங்கடம் என்கவு என்கவுண்டர் செய்யப்பட்டாரு.
நான் சொன்னேன், என்ன சொன்னேன்?
நேத்து மதுரையில நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வெட்டியிருக்காங்க.
ஓட ஓட விரட்டுறான் சார். இங்க பாருங்க, கொலை கொள்ளைங்கிறது வந்து ஆட்சிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. எல்லா ஆட்சியிலும் நடக்கும். அப்படி நடக்காமல் பெருமளவு தடுக்கிறது ஒரு நல்ல அரசாங்கத்தினுடைய கடமை, வலிமையான அரசாங்கத்தின் கடமை. நடந்துடுச்சா தொடர் நடவடிக்கைகள் ரொம்ப விரைவா இருக்கணும். மக்களுடைய அச்சத்தை போக்குறதா இருக்கணும், பீதியை குறைக்கிறதா இருக்கணும். அங்கே கொலை இங்கே கொலை, பேப்பரை திறந்தா கொலை அப்படின்னு பேசுறது ஏதோ சாதாரண, அது விட்டீங்கன்னா அப்படி அப்படியே பரவிடும். ஆமா, அன்னைக்கு சீர்காழியில, இன்னைக்கு சேலத்துல, கடலூர்ல, மதுரையில இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டோமா?
ம்
இது வளர்ந்தால் நான் சொன்ன ஆயிரம் நீங்க நல்லது பண்ணியிருந்தாலும் இந்த சட்டம் ஒழுங்கு என்கிற கரும்புள்ளிட்டு நீங்க ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நெத்தியில வைக்கிற பொட்டு உங்க மூஞ்சி முழுக்க வைக்கிற மாதிரி ஆயிடும். அது பெருமையா?
ம்
சோ நடக்கதான் செய்யும். அதை நீங்க எந்த அளவுக்கு தடுக்கிறீங்க, தொடர் நடவடிக்கைகள் எடுக்கிறீங்கிறதுலாம் ஒரு அரசாங்கத்தினுடைய பேரு மக்களால் மதிப்பிடப்படுவது.
இப்போ என்கவுண்டருங்கிறதும் பார்த்தோம்னா இப்போ அவருக்கு கரும்புள்ளியாக தானே மறுபடியும் மாறுது. எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டாக இருக்கட்டும், மனித மனித உரிமை ஆர்வலர்கள், இந்த அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த மனித உரிமை ஆர்வலர்கள் இப்போ கேள்வி எழுப்புறாங்க, எதுக்காக அவசர அவசரமாக நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு.
சார், இந்த எனக்கு இந்த இந்த விஷயத்தை இந்த மனித மனித உரிமை ஆர்வலர்கள் எத்தனையோ அப்பாவிகளுக்கு கேடயமா கவசமா இருக்கிறாங்கிறத நான் மறுக்கல.
ம்
அது மரியாதைக்குரிய ஒரு விஷயம்.
ம்
எல்லா விஷயத்திலையும் அதை எடுத்துட்டு வந்து பொறுத்தவரை எனக்கு தனிப்பட்ட முறையில உடன்பாடு கிடையாது.
ம்
நான் திருவேங்கடத்தை போட்டாங்க சார், இனிமேல் பாருங்க ஒரு கொலை நடக்காது. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி சொல்லும்போது அந்த சென்டென்ஸை சொன்னேன்னா இல்ல, போலீஸ் இந்த போன்ற சமூக விரோதிகளுக்கு ஒரு மெசேஜை சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
சரிதானா? அதை சொல்லியும் கூட, அந்த செய்தியை சொல்லி அனுப்பிய பிறகும் கூட அவர்கள் திருந்த மறுத்தால் வேற மாதிரி நடவடிக்கைகள் வரும், வரணும்.
இந்த Armstrong கொலையில ஆருத்ரா அந்த விவகாரம் வந்து பெருசா அவங்களுடைய பேருங்கிறது பெருசா அடிபடுது. இயக்குனர் பாரஞ்சித்தா இருக்கட்டும், இல்லை திருமாவளவனா இருக்கட்டும், இவங்க வெளிப்படையாவே சொல்றாங்க இதுல ஆருத்ராவோட ரோல் என்ன அப்படிங்கிறத விசாரிக்கணும் அப்படின்னு. இப்போ இந்த Armstrong கொலையில சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ இல்லை பாஜக மாநில தலைவர் Annamalai யோ ஆருத்ராங்கிற பேரை வந்து அவங்க இந்த அந்த ரோலை பத்தி பேச மாட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் ஒரு குரூப் இருக்கிறாங்க, இன்னொரு குரூப் பேச மறுக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் இந்த பார்வை பார்க்க கூடாது. சட்டம் ஒழுங்கு என்ன நடந்தா நல்லது நடந்தாலும் அவருக்கு தான் மெடல் கிடைக்கும், கெட்டது நடந்தாலும் உங்க நெத்தியில தான் கரும்புள்ளி வந்து ஒட்டும்னு சொன்னேன் நான். அந்த அரசியலுக்குள்ள போகாம நிஜமாக நான் சொல்லட்டுமா, இந்த அரசு ஆருத்ரா வழக்கை கையாண்ட விதம் சரி அல்ல, மிக பெரும் தோல்வியை தான் அவன் செஞ்சான்னு சொல்லுவேன். சார், சம்பந்தப்பட்ட டைரக்டர்லாம் கைது பண்ணிட்டோம், சொத்துக்கள் எல்லாம் முடக்கி இருக்கோம், ஒரு புண்ணாக்கு இல்லை. அதனால பாதிக்கப்பட்ட பொது ஜனத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்லது நடக்கல. உண்மையான குற்றவாளிகளை, குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களை அம்பலப்படுத்திருக்கணும் இந்த அரசு. ஆனால் இந்த அரசிலேயே அதிகார மட்டத்தில் இருக்கிற, அல்லது என்ன சொல்றது, நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற நிழல் அதிகார மட்டத்தில் இருக்கிற அதிகாரத்தை சுவைக்கிற சில பேருடைய தலையீட்டின் பேரில் உண்மையான அல்லது முழுமையான ஆருத்ரா மோசடி இன்னும் வெளியில வரவே இல்லை. இந்த அரசு வெட்கி தலகுனியணும். Armstrong கொலையில அந்த ஆருத்ராங்கிற பேரும் வர்றதுனால முதலமைச்சர் அந்த அரசியல் பார்வை பார்க்க மாட்டான்னு நான் நம்புறேன். முழு உண்மைகளை அவர் வெளியில கொண்டு வந்து வீதியில போட்டு உடைக்கணும். யார் பண்ணா அவருக்கு என்ன சார் வந்துச்சு? திமுக அறிவாலயத்துக்கு கொண்டு போய் செக் எழுதி கொடுத்துட்டாங்களா ஆருத்ரால மோசடி பண்ணி? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்காக நீங்க மௌனம் காக்குறீங்க? எதுக்காக இந்த மென்மை போக்கு? திரும்பவும் சொல்றேன், ஆருத்ரா விஷயத்தில் திமுக தன் மௌனத்தின் மூலமாக அல்லது முழுமையான செயலற்ற தன்மை, செயல் தன்மை இல்லாமல் ஒரு பாதி செயலற்ற தன்மையில் இருக்கிறாங்களோ சந்தேகத்தை கிளப்புகிற வகையில் நடந்துகிட்டதுனாலதான் இந்த சந்தேகம் வருது.
திமுக மௌனம் காக்குறாங்க சரி, அதிமுகவும் பாஜகவும் ஏன் மௌனம் காக்குறாங்க?
இல்ல அவங்க கேட்கிறாங்களே, நீங்க விசாரிக்கங்கிறாங்க. பிஜேபியினுடைய மௌனத்தை புரிஞ்சுக்க முடியுது. அதுல சம்பந்தப்பட்ட பிஜேபியில பொறுப்புலேயே இருந்தாரு ஆர் கே சுரேஷ், கடைசி வரைக்கும் நடிகர், முன்ஜாமீன் வாங்கிட்டு இருந்தா கோர்ட்டு களைஞ்சிட்டு இருக்கிறார். Annamalai யை நோக்கி அது போகுது. நான் இதெல்லாம் வெளிப்படையா சொல்ல வேண்டாம், என்கிட்ட ஆதாரம் இல்லைங்கிறனாலதான் முதலமைச்சர் மேல அதை சுமத்தினேன். நீங்க அரசியல் பார்வை பார்க்காமல் என்ன நடவடிக்கை நடந்து, நீங்க Armstrong கொலையை தனியா டீல் பண்ணுங்க, ஆருத்ரால முழுசா வெளியே கொண்டு வாங்க சார். எதுக்காக நீங்க போட்டு போட்டு மூடி வைக்கிறீங்க? இப்பவும் சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், திமுக அரசு இந்த விஷயத்தில் எதையோ மறைக்கிறது. ஏன் அண்ணா கிட்ட போய் நிக்கிறீங்க? நீங்க என்ன பண்ணீங்க முதல்ல சொல்லுங்க சார். Annamalai யோ இல்ல வேற யாரோ, ஆறு ஆறுசாமியோ ஆறுமுகமோ குப்புசாமியோ ராமசாமியோ யாரா இருந்தாலும் இவர் தான் குற்றம் பண்ணார், இவர் வாங்கின காசை கொண்டு ராமசாமி கிட்ட கொடுத்தார், ராமசாமி வாங்கின காசை கொண்டு போய் குப்புசாமி கிட்ட கொடுத்தாருன்னு பொதுமக்களுக்கு சொல்றதுல உங்களுக்கு என்ன சார் தயக்கம்?
இத்தனை வருஷமாச்சு ஆருத்ரா பத்தி இந்த அரசு கள்ள மௌனம் சாதிக்கிறது அல்லது கபட நாடகம் ஆடுகிறது. இதை நான் உறக்க சொல்லுவேன். முழுமையான குற்றவாளிகளை வெளியே கொண்டு வாங்க. எடப்பாடிக்கும் Annamalai க்கும் என்ன சார் வேலை? அதிகாரம் உங்க கையில இருக்கு, எதுக்கு நீங்க பதுங்குறீங்க? முழுமையான குற்றவாளிகளை வெளியில கொண்டு வந்துட்டாலும் ஸ்டாலின் தன் மனசாட்சியை கேட்கணும். உங்களை நம்பி இந்த வழக்கு கொடுத்த டிஜிபியை கேட்கணும், கமிஷனரை கேட்கணும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்கணும், உள்துறை செயலாளரை கூப்பிட்டு கேட்கணும். இவ்வளவு பெரிய மோசடி இத்தனாயிரம் கோடி பொதுமக்கள் பணத்தை அடிச்சிருக்கிறான், என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு இந்நேரம் கூப்பிட்டு கேட்டிருக்க வேண்டாமா சார்? அப்புறம் என்ன திராவிட மாடல் அரசு? யாருக்கு வேணும் இந்த திராவிட மாடல்?
ம்
எத்தனை லட்சம் பேர் பணத்தை இழந்திருக்கான் தெரியுமா? ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் வயித்தை கட்டி வாயை கட்டி குருவி மாதிரி சேர்த்த காசு சார். நீங்க வாங்கி குமிக்கிற மாதிரி கட்சி நிதிங்கிற மாதிரி லஞ்ச பணம் கிடையாது. ஒரு ஒருத்தனும் வருந்தி உழைச்ச காசு அது. அவர்கள் கண்ணீரை துடைக்க வேண்டாம், அவர்கள் மேலும் கண்ணீர் விடாம இருக்கிற அளவுக்கு அந்த அரசு செஞ்சாலும் சத்தியமா செயல். இந்த அரசு வெக்கப்படணும். இனிமேலாவது முழுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி சார், ஒரு நீண்ட உரையாடலை Minnambalam நேயர்களுக்காக நடத்துனீங்க.
நன்றி.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.